அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியில கடந்த சில வாரங்களாகவே மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகளும் முரண்பாடுகளும் இருந்ததை நாம எல்லாருமே அறிவோம். இதன் அடிப்படையில கோரிக்கைகள் பலவுமே எழுந்தது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில. பெரும் மன உளைச்சலுக்கான தொண்டர்கள் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட வேண்டுகோள் மற்றும் கோரிக்கைகளை முன்வைக்க தொடங்கினாங்க. அது என்ன மாதிரியான கோரிக்கை மற்றும் வேண்டுகோள்னா, நீங்க ஒரு முறை போய் ஐயாவை பாருங்க, நீங்க சந்திச்சுன்னா அதோடைய முற்றுப்புள்ளி முடிவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, நீங்க போகணும், நீங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு தொண்டர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விரைவில் மருத்துவர் ஐயா அவர்களை சந்திப்பாங்கன்னு சொல்லிட்டு தகவல் வெளியானது. அதன் அடிப்படையில இன்றைய தினம் காலையில ஒன்பதரை மணி அளவுல தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்த திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மற்றும் குடும்பத்தார்கள் சிலர் ஐயா அவர்களை நாற்பத்தி ஐந்து நிமிடம் முக்கால் மணி நேரம் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த சந்திப்புல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவர்களுடைய புதல்வி மற்றும் அவர்களுடைய தாயார் மற்றும் ஐயா அவருடைய மகள்கள் இருந்ததாக தெரியப்படுகிறது. நாற்பத்தி ஐந்து நிமிடம் பேசிய சந்திச்ச இந்த சந்திப்புல ஐயா அவர்கள் சில கட்டளைகளை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு முன்வைத்ததாக கூறப்படுகிறது. கூட்டணி குறித்த விவகாரம், தேர்தலில் எந்தெந்த தொகுதியில போட்டியிடணும், யாரை வேட்பாளராக போடணும், யாருக்கு சீட்டு தரக்கூடாது, யாருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்த நிர்வாகிகளை நியமனம் பண்ணணும் என்பது போன்ற விடயத்தை நானே கலந்தாலோசிப்பேன், நானே இறுதி முடிவெடுப்பேன், நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று ஐயா அவர்கள் அன்புமணி அவர்கள்ட்ட சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதை முழுமையாக ஏற்ற திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக நான் வந்து பதவி வகிக்கணும், நான் அடுத்த கட்ட பணி நானும் தொடங்குறேன், எனக்கு அந்த வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவருடைய தரப்புல இருந்துமே கோரிக்கை வைத்ததாகவும் அதன் அடிப்படையில் இருவரும் பேசி அதற்கு பின்பாக இந்த சந்திப்பு என்பது நிறைவடைந்ததாக தற்போது தெரிய வந்திருக்கின்றது. முழுமையான அடுத்தடுத்த தகவல், அதாவது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராகவே தொடர்வாரா, அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத மருத்துவர் ஐயா அவர்கள் பேட்டி கொடுக்க உள்ளதாகவும் செய்தியாளர் சந்திப்பில் வெளிவரும் என்ற தகவல் முழுமையாக வந்திருக்கிறது. இதற்கிடையில தான் அமித்ஷா அவர்கள் நாளை மறுதினம், அதாவது எட்டாம் தேதி தமிழகம் வருவதாகவும் அதற்குள்ளாக பாமகவுடனான கூட்டணி முடிவு செய்து இறுதி செய்து வருகின்ற அந்த எட்டாம் தேதியே பாமக பாஜக அதிமுக கூட்டணியை உறுதி செய்து அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்பதற்காக ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை தைலாபுரம் தோட்டத்திற்கு அமித்ஷா அவர்களுடைய குழு அனுப்பியதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இனி இந்த பிரச்சனை மீண்டும் தொடரக்கூடாது, மீண்டும் இருக்கக்கூடாது என்பதற்காக சைதை துரைசாமி அவர்களுமே ஐயா அவர்களையும் அன்புமணி அவர்களையும் சமாதானப்படுத்துவதற்கு முயற்சித்து பேசி வருவதாக தெரிய வருகிறது. மேலும் தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போதைய செய்திகள் உடனுக்குடன் உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறேன். நன்றி, வணக்கம்.